அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரக்கூடிய நாள். ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன் இந்த நாளை பற்றிய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு. இன்று பார்த்தீங்கன்னா 12/12/2024 குபேர வியாழன் ப்ளஸ் தேவதைக்குரிய நாள். இன்று இரவு கோடியில் பணத்தை குவிக்கவும் ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படவும் இன்று உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னால் போதுங்க. அதாவது பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இன்றைய நாள் முழுக்க இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்வதின் மூலமாக 2024 முடிவதற்குள்ளேயே நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் நமக்கு ஏற்படும். இந்த நாளில் பிரபஞ்சத்திடம் நீங்கள் என்ன கேட்டாலும் அது கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் எத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது அப்படின்னு நான் போன வீடியோவிலே சொல்லியிருக்கேன். அதாவது இன்று குரு பகவானுக்குரிய அற்புதமான நாள், அதே போல் குபேரருக்குரிய நாளாகவும் இருக்குது. சுக்கிர பகவான் ஆதிக்கம் நிறைந்த நாளாகவும் இருக்குது. இன்று வியாழக்கிழமை மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய அற்புதமான நாள். இந்த நாளில் இந்த 12 12 அப்படின்ற ஏஞ்சல் டேவும் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் 1ஐயும் 2ஐயும் கூட்டினீங்கன்னா 3 வரும். இது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்குரிய நம்பர். இது இன்று வியாழக்கிழமையில் வந்திருக்கிறது கூடுதல் சிறந்த பலன். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த 12ஐயும் 12ஐயும் நீங்கள் கூட்டினீங்கன்னா 24, கடைசியில் வருஷத்தோடைய நம்பரை கூட்டினீங்கனாலும் 24, 2 முறை 24 வந்திருக்கிறது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. பணத்தையும் செல்வத்தையும் புகழையும் பேரையும் அந்தஸ்தையும் தரக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கை இன்றைய நாளில் இருக்கிறதுனால இந்த நாள் இனி வர வாய்ப்பு இருக்குமோ இருக்காதா நமக்கு தெரியாது. அதனால் இந்த நாளை நம்ம எந்தெந்த முறையில் பயன்படுத்திக்க முடியுமோ அந்தந்த முறையில் இந்த நாளை விடாமல் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. இன்று உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம், இல்லை குபேரராக இருக்கலாம், மகாலட்சுமி தாயாராக இருக்கலாம். இன்று உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்திடம் இன்றைய தினத்தில் நீங்கள் கோரிக்கை வைக்கும்போது அது நிச்சயமாக இன்றைய தினத்தில் உங்களுக்கு நிறைவேற்றி தரும். அதனால் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை இன்று எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் சொல்லி பாருங்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்று 2 முறை 24 வர்றது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. இந்த 24 அப்படின்ற ஒரு நம்பர் பார்த்திங்கன்னா நிறைய சகோதரிகள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே தெரியும். இந்த 24 அப்படின்ற நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தி கொண்டே இருக்கக்கூடியது. பணம் கேட்டாலும் கொடுக்கும், நகை கேட்டாலும் கொடுக்கும், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த 24 அப்படின்ற நம்பரை நீங்கள் கூட்டுனீங்கன்னா 6 வரும். இது சுக்கிர பகவானுக்குரிய அற்புதமான நம்பர். சுக்கிரனை வழிபட்டால்தான் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் இன்று நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய கட்டவரலுக்கு கீழே சுக்கிரமேட்டில் 24 அப்படின்ற நம்பரை எழுத மறக்காதீங்க. இன்றைய நாளில் இருக்கக்கூடிய எனர்ஜி முழுவதும், பாசிட்டிவ் எனர்ஜி முழுவதும் உங்களுடைய உடம்புல வந்து ஈர்க்கக்கூடிய அற்புதமான நம்பர். இன்றைக்கி நீங்கள் நல்ல நல்ல விஷயத்தை தான் நினைக்கணும். எந்த ஒரு நெகட்டிவான ஒரு வார்த்தையும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. நல்ல பாசிட்டிவான வார்த்தையாக இன்றைக்கி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கி என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணுறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதுவும் இந்த 24 அப்படின்ற நம்பரை உங்களுடைய கையில், அதாவது இடது கையில் கட்டவரலுக்கு கீழே இன்றைய தினத்தில் இந்த நாள் முழுக்க க்ரீன் கலர் பென் இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் எழுதி வைங்க. எதுவுமே கிடைக்காத பட்சத்தில் ப்ளூ கலர் பென்னால் 24 அப்படின்னு எழுதுங்க. எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு நீங்கள் எழுதினாலும் அந்த ஒரு பிரார்த்தனையும் உங்களுக்கு நிறைவேறும். அதே போல் ஏதாவது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுது, ஏன்னா சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், ஸ்கூட்டி வாங்கணும், நகை வாங்கணும், இது போல் ஏதாவது ஒரு ஆசை நமக்கு இருக்கும். இந்த ஆசையும் இன்று தாராளமாக நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இந்த தேவதை உங்களுக்கு அனைத்தையும் தரும். அதனால் நம்பிக்கையோட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டு பாருங்கள். அதாவது ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பாசிட்டிவாக உங்களுக்கு கிடைத்தது போல் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே இந்த 24 அப்படின்ற நம்பரை உங்களால் எத்தனை முறை எழுத முடியுதோ எழுதுங்க. சப்போஸ் இதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னாலுமே நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணும், நல்ல ஒரு பொசிஷனுக்கு, அதாவது ஒரு லக்ஸரி லைஃப் வேணும், காரு பங்களாவோட வசதி வாய்ப்போட வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. இதை சொல்ல சொல்ல இன்றைய நாளில் நீங்கள் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அப்பொழுது நீங்கள் சொல்லலாம். எங்கே இருந்தாலும் சொல்லலாம். வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சமைச்சிட்டு இருக்கீங்க இல்லை வெளியில் வேலை பார்க்குறீங்கனாலும் மனசுக்குள்ளே இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். Luxury 24, luxury 24, luxury 24. இது பார்க்கறதுக்கு மிகவும் சிம்பிளான எளிமையான வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இது பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தைங்க. இதை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அந்த அனைத்து லக்ஸரி லைஃபையும் இந்த 24 உங்களுக்கு பெற்றுத்தரும். அதுவும் பர்டிகுலராக இன்றைக்கி பாருங்கள், இந்த 24 அப்படின்ற சேர்க்கை இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான தேவதை நாளாக இருக்கிற நாளில் இந்த நாளில் இந்த வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் ராஜ யோகத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலமாக இருந்தாலும் சொல்லலாம், இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம்.
எந்த அளவுக்கு மனசுக்குள்ளே இந்த ஒரு வார்த்தையை தொடர்ந்து உச்சாடனம் பண்ணிக்கொண்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை கொடுத்தே தீருங்க. அந்த அளவுக்கு அற்புதமான நாள் இந்த நாள். அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் பணவரவையும் அதிகப்படுத்தி தரக்கூடிய நாள். அதனால் இந்த ஒரு வார்த்தை லக்ஸரி 24 மிகவும் அற்புதமான பவர்ஃபுல்லான சுவிட்ச். நிறைய பேருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான ஒரு வார்த்தை. இதை எத்தனை முறை சொல்ல முடியுதோ என்று சொல்லுங்கள். குழந்தைகள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். எல்லோருடைய வாழ்க்கைக்கும் லக்ஸரி லைஃப் மிகவும் முக்கியம். இந்த ஒரு லக்ஸரி லைஃப்பை வாழக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு தான் இது. நீங்கள் சொல்லி பாருங்கள், ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாமல் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.